இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையே போர் நிறுத்தம் வரவேற்கத்தக்கது என்றும், அதேவேளையில் இந்த போர் நிறுத்தம் நீடிக்குமா என தெரியவில்லை என்றும் ரஷ்யா சந்தேகம் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தம் குறித்து அறிவித்த பிறகும் இரு நாடுகளும் ஒருவர் மீது ஒருவர் தாக்குதல் நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில், இந்த போர் முடிவுக்கு வருவது சாத்தியமானது இல்லை என்றும் எந்தவொரு முடிவையும் தற்போது உறுதிப்படுத்த முடியாது என்றும் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையேயான போர் நிறுத்தத்தை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்த நிலையில், மீண்டும் இருவரும் தாக்குதலில் ஈடுபட்டது குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அதிருப்தி தெரிவித்துள்ளார். குண்டுகளை வீச வேண்டாம் என்று இஸ்ரேலை எச்சரித்துள்ள ட்ரம்ப், உடனடியாக தங்கள் நாட்டு விமானிகளை திருப்பி அழைக்குமாறும் இது மிகப்பெரிய விதிமீறல் என்றும் இஸ்ரேலை அறிவுறுத்தியுள்ளார்.
காசா மீதான இஸ்ரேலின் இனப்படுகொலையில் பிரதமர் மோடியின் மௌனம் இந்தியாவின் அரசியல் நம்பகத்தன்மைக்கு சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று காங்கிரஸ் விமர்சனம் செய்துள்ளது. இது தொடர்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் விமர்சித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கடந்த பதினெட்டு மாதங்களாக பாலஸ்தீனியர்கள் மீது நிகழ்ந்து வரும் இந்த கொடூரமான துயரம் குறித்து பிரதமர் மோடி மௌனம் காப்பது இந்தியாவின் தார்மீக மற்றும் அரசியல் நம்பகத்தன்மையை சேதப்படுத்தியுள்ளது என்று விமர்சித்துள்ளார். ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.